தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுகவில் புதிய அணி துவக்கம். திமுகவில் புதிய அணி துவக்கம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். திமுக அணியில் புதிய அணி ஒன்று துவக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. திமுகவில் இளைஞர் அணி, மகளிர் அணி, மாணவர் அணி, தொண்டர் அணி, ஆதிதிராவிடர் நல அணி, மீனவர் அணி, வழக்கறிஞர் அணி என்ற பல அணிகள் உள்ளன. தற்பொழுது புதிதாக ஒரு அணி துவக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது. அதாவது திருநங்கையர் அணி என்ற ஒரு அணியை திமுகவில் உருவாக்க தலைமை திட்டமிட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மூன்றாம் பாலினத்தவருக்கு அங்கீகாரம் கொடுக்கும் விதமாக திருநங்கையர் அணியை திமுகவில் உருவாக்க தலைமை முடிவு செய்துள்ளதாக கூறப்படுகிறது. தமிழகத்தில் மூன்றாம் பாலினத்தவர் எண்ணிக்கை அதிகமாக வருகின்றனர். அவர்கள் சட்டசபை, பாராளுமன்றம் மற்றும் உள்ளாட்சி தேர்தல்களில் போட்டியிடுகின்றனர். நடைபெற்று முடிந்த நகராட்சி தேர்தல்களில் கூட திமுக திருநங்கையரை வேட்பாளராக நிறுத்தியது. இந்த சூழ்நிலையில் திருநங்கையரை அங்கீகரிக்கும் விதமாக திருநங்கையர் அணி திமுகவில் உருவாக்கப்பட உள்ளதாக கூறப்படுகிறது.